இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தொழிலாளிக்கும் தனித்தனி pf கணக்கு வழங்கப்படுது. இந்த pf கணக்கில் அவங்க வாங்குற சம்பளத்திலிருந்து பன்னெண்டு சதவீதம் வந்து மாதம் மாதம் பிடித்தம் செய்யப்பட்டு pf கணக்கில் வந்து சேமிச்சுட்டு வராங்க. அந்த pf கணக்கில் எவ்வளோ அமௌண்ட்டு பேலன்ஸ் இருக்குங்கிறத ஈஸியாக நாலு வழிமுறைகளை வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு அந்த ஊழியருக்குன்னு கொடுக்கப்பட்ட யூஏஎன் விவரம் தெரிஞ்சால் மட்டும் போதும். ஈஸியாக நம்ம வந்து மொபைல் மூலமாகவே வந்து ஈஸியாக அதோட பேலன்ஸை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மொத்தம் நாலு வழிமுறைகளில் வந்து நம்ம pf அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து செக் பண்ணலாம். ஒன்று, மிஸ்கால் கொடுத்து நம்ம செக் பண்ணலாம். ரெண்டாவது, எஸ்எம்எஸ் அனுப்பி செக் பண்ண முடியும். மூணாவது, மொபைல் செயலி இருக்குது, பிரத்யேகமான மொபைல் செயலி, அதுவும் லாகின் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாலாவது, pf கணக்குக்கான பிஎஃப்ஓ வெப்சைட்டில் நம்ம வந்து டைரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் எஸ்எம்எஸ் மற்றும் மிஸ்கால் கொடுத்து எப்படி pf கணக்கு பேலன்ஸை வந்து நம்ம செக் பண்ணுறதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள கணக்கு தட்டுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மிஸ்கால் மூலமாக நம்ம pf பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். pf கணக்கு பேலன்ஸ் இருப்பை அறிந்து கொள்ள பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர், அதாவது முத முதல்ல நீங்கள் pf கணக்கு தொடங்கும் போது அந்த pf கணக்குலோட லிங்க் பண்ணி ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் எண்ணிலிருந்து ஒன்பது ஒன்பது ஆறு ஆறு ஜீரோ நாலு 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 ரெண்டு அஞ்சு என்ற எண்ணுக்கு மிஸ்கால் கொடுக்கணும். திருப்பி சொல்கிறேன், double nine double six zero four double four two five என்ற எண்ணுக்கு மிஸ்கால் கொடுத்தா உங்களோட அழைப்பு வந்து தானாகவே துண்டிக்கப்படும். அதிலிருந்து சில வினாடிகளிலே உங்கள் மொபைலுக்கு எஸ்எம்எஸ் கிடைக்கப்பெறும். அந்த எஸ்எம்எஸ்ல வந்து உங்கள் pf பேலன்ஸ் வந்து விவரங்கள் இருக்கும். அடுத்தது எஸ்எம்எஸ் மூலமாக எப்படி pf அக்கௌண்ட்டை வந்து சரி பார்க்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே pf கணக்கோட இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புறது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் பேலன்ஸை செக் பண்ணிக்க முடியும். உங்கள் மொபைல் எண்ணிலிருந்து இபிஎஃப்ஓஹெச்ஓ என டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு உங்கள் யூஏஎன் எண்ணை உள்ளிடுங்க. இந்த செய்தியை வந்து double seven three eight two nine nine eight double nine என்ற எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும். திருப்பி சொல்கிறேன், ஏழு ஏழு மூணு எட்டு ரெண்டு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது என்ற எண்ணுக்கு வந்து இபிஎஃப்ஓஹெச்ஓ ஸ்பேஸ் உங்கள் யூஏஎன் டைப் பண்ணி நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புறது மூலமாக உங்களோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது, உங்களோட pf பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறது எஸ்எம்எஸ்ஸாக கிடைக்கப்படும். மொபைல் செயலி மற்றும் வெப்சைட்டில் போய் எப்படி செக் பண்ணுறதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.